ஐபிஎல் சொன்னாலே எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது ஆர்சிபி தான். ஏன் ஆர்சிபி அப்படின்னா 17 வருஷமா ஒரு டீம் உயிரை கொடுத்து போராடியும் இன்னும் கப்பு ஜெயிக்க முடியலங்கிறது தான் காரணம். அதுக்கு என்னதான் காரணம், என்னதான் ரீசன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆர்சிபி கப் அடிக்க முடியாததுக்கு நிறைய காரணம் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா அவங்க ஐபிஎல் ஏலத்துல சரியான டீமை பிக் பண்றது இல்ல. அவங்க இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐபிஎல்ல 3 தடவை ஃபைனல் போயிருக்காங்க. 2009ல டெக்கன் சார்ஜர்ஸ், 2011ல சிஎஸ்கே, 2016ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். ஆனாலும் அவங்க ஃபைனல்ல வின் பண்ண முடியல. பாத்தீங்கன்னா கடைசியா அவங்க ஃபைனல் போனது 2016 தான். அதுக்கப்புறம் 14 வருடங்கள் ஆச்சு. அதுக்கப்புறம் பல வருடங்கள் ஆச்சு, இன்னும் வந்து அவங்க வந்து ஃபைனல் வர முடியல. அதற்கு காரணம் வந்து அவங்க சரியான டீமை பிக் பண்றது இல்ல. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா டீம் பிளேயரை வந்து ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் கரெக்டான கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சுக்கல. அதுக்கு உதாரணமா சின்ன இப்போ ஒரு மேட்ரு சொல்லலாம். சிஎஸ்கே பிளேயர் வந்து டெவன் கான்வே வந்து பாத்தீங்கன்னா காயம் காரணமாக போட்டியிலிருந்து ரூல்ட் அவுட் ஆயிட்டாரு. ஆனா அவருக்கு பதிலா இங்கிலாந்து வீரர் வந்து ரிச்சர்ட் கிளீசன் வந்து அவர் வந்து எடுத்திருக்காங்க. அவர் வந்து வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலரு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த கான்வே வந்து காயத்திலிருந்து வெளிக்கொண்டு வர்றதுக்காண்டி சிஎஸ் மேனேஜ்மெண்டே அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி கொடுக்குறாங்க. இது ரொம்ப பெரிய சப்போர்ட்டான விஷயம். இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆர்சிபி பிளேயர்ஸ் வந்து நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இந்த மாதிரி சிஎஸ்கே மாதிரி அவங்களும் வச்சுக்கிட்டா டீம் பிளேயர் வந்து நல்ல கம்ஃபர்ட்டா விளையாடுவாங்க. ஃபேமிலி மாதிரி வச்சுக்கிட்டா அவங்களும் நல்லா விளையாடுவாங்க. இது மாதிரி அவங்க செய்யும் பட்சத்துல அதிகமா பவுலரை, அது மட்டும் இல்லாம அதிகமா பவுலரை, நல்ல பவுலரை வந்து பிக் பண்ணணும். அப்படி பிக் பண்ணா ஆர்சிபி வந்து வருங்காலத்துல வந்து கப் அடிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு.
எப்பவும் போல ஆர்சிபியை இந்த வருஷமும் ட்ரோல் பண்ணிட்டு தான் வராங்க. ஐபிஎல் கப்பு தான் வாங்க முடியல, டீ கப்பாட்டு வாங்குங்கப்பா. இந்த வருஷமும் ஆர்சிபி தொடர் தோல்வியை தான் சந்திச்சுட்டு வருது. அப்படி தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டு வரும்போது சன்ரைசர்ஸ்க்கு எதிராக வின்னும் பண்றாங்க. அப்படி வின் பண்ணும்போது எல்லாத்துக்கும் ஒரு டவுட் வருது, ஆர்சிபி உண்மையிலே இந்த வருஷம் கப் அடிக்க மாட்டாங்களா, பிளே ஆஃப்குள்ள வர மாட்டாங்களா, அதுக்கு வாய்ப்பே இல்லையா அப்படிங்கிறது. அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஐபிஎல் வந்து ஒரு கால்குலேட்டிவ்ங்க. இப்ப இருக்க டேபிள் வந்து கண்டிப்பா ஆர்சிபிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஆர்சிபிக்கு வந்து ரிமைனிங் 5 மேட்ச் இருக்கு. அந்த 5 மேட்ச்லயும் அதிக 2 ரேட்ல தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு வந்தாவே அவங்க வந்து போறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. நேற்று நடந்த மேட்சை மறக்க கூடாது. ஆர்சிபி வந்து நல்லா கம்பேக்ட் பண்ணிருக்காங்க. ஒரு கால்குலேட்டிவா, அதாவது எஸ்ஆர்ஹெச் இப்படித்தான் அட்டாக் பண்ணணும்னு சொல்லி அட்டாக் பண்ணிருக்காங்க. பட் ஸ்பின் பவுலர் வச்சே கரெக்டா அட்டாக் பண்ணாங்க. கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்பின் பவுலர் மட்டுமே 5 விக்கெட் எடுத்தாங்க. கேமரன் கிரீன் நல்லா அவர் பங்குக்கு பேட்டிங்கும் பிளஸ் பவுலிங் நல்லா பண்ணியிருந்தாரு. இதே மாதிரி தொடர்ந்து பண்ணும் பட்சத்துல இவங்க 5 மேட்ச் இந்த சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா ஆர்சிபி வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம டாப் ஆர்டர்ல இருக்கிற கேகேஆர், ஆர்ஆர் போன்ற டீம் வந்து அவங்க தொடர்ந்து எல்லா மேட்சும் ஜெயிச்சுக்கிட்டு வரணும். மற்ற டீம்லாம் தோத்துட்டு ஆர்சிபி இனி வர 5 மேட்ச்லயும் தொடர்ந்து ஜெயிச்சா அவங்க பிளேயர் போறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. டேபிள் எப்படி வேணுமாலும் மாறலாம்.
இந்த வருஷம் கம்பேக் கொடுத்தது தான் கொடுத்தாங்க சன்ரைசர்ஸ். தாறுமாறா கம்பேக் கொடுத்துருக்காங்க. எல்லா மேட்ச்லயுமே 200+ ரன் அடிச்சுட்டு தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இந்த ஐபிஎல் வந்து பவுலர்களுக்கு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குங்க. எல்லா பவுலருமே அடி வாங்குறாங்க. பேட்ஸ்மேன் எல்லாத்தையும் அடிச்சு நகர்த்துறாங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் வந்து பேட்ஸ்மேன் வந்து செம்ம அடி அடிக்கிறாங்க. பவர் பிளேல பாத்தீங்கன்னா யாருமே அடிக்க முடியாத ஸ்கோருங்க. அபிஷேக் சர்மாவும் டிராவிஸ் ஹெட் 125 ரன்னுங்க. அது அந்த ஸ்கோர் வந்து இனிமே ஆறு ரெக்கார்டை முறியடிக்க முடியுமான்றது ஒரு கேள்விதான். அவ்வளவு பெரிய ஸ்கோரை வந்து அவங்க ஈஸியா அச்சீவ் பண்றாங்க. அவங்க அடிக்கிறது பாத்தீங்கன்னா யாரும் பயப்படுறது இல்லைங்க. எஸ்ஆர்ஹெச் வந்து பேட்டிங் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அசாதாரணமா ஆடுறாங்க. ஆரம்பத்துல இருந்து அடுத்து வரைக்கும் அவங்க அடிக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி வர்ற எல்லாருமே அடிக்கிறாங்க. அந்த ரெட்டின்ற ஒரு பேட்ஸ்மேன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வர மார்க்ரம், கடைசியா வந்து பேட் கமின்ஸ் முதல் வர அடி வரைக்கும் பேட்டிங் இருக்கு. யாரும் வந்து அவங்களுக்கு கொடுக்குற 10 பால 20 பால மிகப்பெரிய வந்து ரன்னா கன்வெர்ட் பண்றாங்க. அதனால பாத்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்க்கு வந்து ரொம்ப பெரிய ஸ்கோர் அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இருக்க பேட்ஸ்மேன் யார் எல்லாருமே ரொம்ப அட்டாக்கிங் பேச ஆடுறாங்க. பவர் பிளேல எவ்வளவு பெரிய ஸ்கோர் வந்து அடிக்கணுமோ அதை அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் பால்ல இருந்து அடிக்கிறாங்க. எந்த ஒரு பவுலரையும் பார்த்து அச்சுறுத்தல் பண்றது இல்ல. அதனால எஸ்ஆர்ஹெச் ஈஸியா வந்து 200 பிளஸ் அடிக்கிறாங்க. பிளஸ் அவங்க ரெக்கார்டு அவங்களே முறியடிக்கிறாங்க. தொடர்ந்து அவங்க 300 அடிச்சா கூட, இன்னும் வர ஐபிஎல் அடிச்சா கூட ஆச்சரியத்துக்கல. கண்டிப்பா எஸ்ஆர்ஹெச் வந்து ஒரு 300 கோடி எட்டுற அளவுக்கு ஒரு மேட்ச் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் ஐபிஎல்ல பேட்டிங் தான் ஸ்ட்ராங்கா இல்ல பவுலிங் தான் வீக்கா? இதுக்கு என்னதான் காரணம் பார்க்கலாம் வாங்க.
இது முக்கியமான பிரச்சனை. நாங்க ஐபிஎல் இதுக்கு முன்னாடி நடந்த ஐபிஎல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்ப இருக்கிற ஐபிஎல் டோட்டலா மாறி இருக்கு. அதுல முக்கியமான காரணம் என்ன, இம்பாக்ட் பிளேயர் ரூல். அந்த ரூலும் பாத்தீங்கன்னா அவங்களும் பேட்ஸ்மேன் பவுலர் 7 பேட்ஸ்மேன் ஆடுறாங்க, எக்ஸ்ட்ரா பவுலர் ஆடுறாங்க. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, பிச்சு எல்லாமே ஃபர்ஸ்ட் வந்து இப்போ வரைக்கும் நடக்கிற ஃபர்ஸ்ட் லீக் வரைக்கும் பாத்தீங்கன்னா பிச்சு எல்லாமே பேட்ஸ்மேனுக்கு சாதாரணமாக தான் இருக்கு. பவுலர் என்னதான் அவங்க போட்டாலும் எல்லா பாலுக்குமே வந்து பேட்ஸ்மேன் வந்து ஷாட் வச்சிருக்காங்க. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஆர்க்கர் போட்டா அதை ஸ்வீப்ல சிக்ஸ் அடிக்கிறாங்க, ஒயிட் ஆர்க்கர் போட்டா கவர் மேல அடிக்கிறாங்க, ஃபுல் டாஸ் போட்டாலும் அடிக்கிறாங்க, ஸ்லோ பால் போட்டாலும் அடிக்கிறாங்க. எல்லா பால் போட்டாலுமே அந்தந்த பாலுக்கு ஏற்ற மாதிரி பேட்ஸ்மேன் வெரைட்டியான ஷாட்ஸ் வச்சிருக்காங்க. லென்த் பால் போட்டா கூட அதை பிக்கப் ஷாட் அடிக்கிறாங்க. ஸோ எல்லா ஷாட்ஸுமே அடிச்சிருக்காங்க. பவுலர் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதற்கான பேட்ஸ்மேனை விட பவுலர் வந்து ஒரு படிக்கு மேல ஒர்க் அவுட் பண்ணா மட்டும்தான் வர்ற மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா பவுலர் கம்பேக்ட் பண்ண முடியும். இதுக்கு 200 என்றது வந்து ஐபிஎல் வந்து ரொம்ப சின்ன ஸ்கோரா இருக்கு. எல்லா டீமுமே பாத்தீங்கன்னா 200 வச்சா 200 அவங்களும் சேஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் செகண்ட் பேட்டிங் பிடிக்கணும், மோஸ்ட் சேஸ் பண்றாங்க. சென்னைக்கு கூட பாத்தீங்கன்னா கண்டிப்பா சேஸ் பண்ணிட்டாங்க. இப்ப ப்ரீவியஸ் மேட்ச் பாத்தீங்கன்னா சென்னை சேஸ் பண்ணி ஜெயிச்சுட்டாங்க. கடைசி நேரத்தில் லக்னோ வந்து ஈஸியா அடிச்சு ஜெயிச்சுட்டாங்க. ஸ்டோனிஸ் நல்லா இன்னிங்ஸ் ஆனாரு. அதனால பாத்தீங்கன்னா பவுலர் வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணணும். முக்கியமா வந்து ஸ்பின் பவுலர் வந்து நல்லா வந்து பந்து போட்டாங்கன்னா, எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா போன மேட்ச் பாத்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் வந்து ஸ்பின் பவுலிங்ல ஆர்சிபி வந்து சுருக்கிட்டாங்க, ஈஸியா ஜெயிச்சிருப்பாங்க. அதே மாதிரி ட்ரிக்கியா மைண்ட் கேம் ஆனாங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பவுலரையும் வின் பண்ணலாம், ஸ்கோரையும் குறைக்கவும் வாய்ப்பு இருக்கு.
தொடர்ச்சியா 2 தோல்வியை சிஎஸ்கே சந்திச்சிருக்காங்க. அவங்க பிளே ஆஃப் கண்டிப்பா போயிருவாங்கன்னு ஒரு பக்கம் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போயிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் அதெல்லாம் கிடையாது, நீ வாங்க வாங்க ஆர்சிபி கூட சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. சிஎஸ்கே கண்டிப்பா பிளே ஆஃப் போமா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
பிளே ஆஃப் போறதுல இனி வர்ற எல்லா மேட்சுமே சிஎஸ்கேக்கு ரொம்ப முக்கியமான மேட்சுங்க. நம்ம ஹோம்ல நடந்த மேட்ச் எல்லாமே தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வந்தோம். லக்னோட கடைசி மேட்ச் பாத்தீங்கன்னா லக்னோட்ட ஹோம்ல தோத்துட்டோம். அது மிகப்பெரிய வந்து நமக்கு வந்து பேக்கா தான் அமைஞ்சிருக்கு. இனி வர ரிமைனிங் 6 மேட்ச்ல கண்டிப்பா சிஎஸ்கே 4 மேட்ச் ஜெயிக்கணும். நாலு அதிகபட்சமா ஒரு 5 மேட்ச் ஜெயிச்சோம்னா பாயிண்ட் டேப்ல நம்ம ஃபர்ஸ்ட் 2 பிளேசஸ் போகவே இடம் இருக்கு. அடுத்து வர மேட்ச்னா நம்ம கண்டினியூஸா ஹோம்ல தான் ஆடுறோம். பஞ்சாபோட ஆடுறோம், ரெண்டு பஞ்சாபோட 2 கேம், யார் மட்டுமா மற்றபடி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கேம் இருக்கு. கண்டிப்பா நம்ம அதிகமா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ரோல் மட்டும் மாத்தணும். அதுக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் வந்து குஜராத் மட்டும்தான் ஆடுறாரு, சிவம் துபே மிடில் ஆடுறாரு. கடைசியில பாத்தீங்கன்னா நம்ம தோனி வந்து பினிஷிங் பண்றாரு. ஒரு ஓவர்ல 2 ஓவரா ஒரு ஓவரா பிடிச்சி பினிஷிங் பண்றாரு. ஜெட்டு பவுலிங் கரெக்டா பண்றாரு. மற்ற டிபார்ட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் கவனப்படுத்தணும். இப்போ பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து ஜெட்டோட வந்து ஸ்பின் போடுறதுக்கு வந்து ஆள் கிடையாது. நல்ல ஒரு ஸ்பின் யூனிட்டை உருவாக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா முஸ்தபிக் ரஹ்மான், முஸ்தபிக் வந்து இந்த வர்ற மே 1 அவங்க நாட்டுக்கு போறாரு. அவரு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பவுலரை உருவாக்கணும். அவரும் வந்து நல்லா போடணும். சென்னைக்கு கொஞ்சம் சவாலா தான் இருக்கும் மேட்ச். தொடர்ந்து சென்னை வந்து ஹோம் கிரவுண்ட்ல ஜெயிக்கும் பட்சத்துல கண்டிப்பா பிளே ஆஃப் போறதுக்கு சென்னைக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. மதில் மேல் பூனையா தான் எல்லா டீமுமே இருக்கு. அதுல சென்னையும் ஒரு டீம்.